பேன் சூடாமே இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகவே இதில் பாதாம், உலர் திராட்சை, முந்திரி லோ ஃப்ளேம்லேயே இதை வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை நம்ம வறுத்துக்கலாம். நெய்யில் வதக்கும் போது பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி பாருங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ரை ஆகிட்டு வந்துட்டு இருக்க பாருங்கள். எல்லாமே பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூட நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேரட் துருவல் சேர்த்துட்டு இது இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். கேரட்டு இது கூட சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டேன். இப்போ இதை கூட ஒரு லிட்ரு ஃபுல் க்ரீம் மில்க்கு நல்லா காய்ச்சின பால் ஆட் பண்ணுவோம். பாலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் இது நம்ம மீடியம் ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிவிட்டேன். பாருங்கள் ஜவ்வரிசியும் கேரட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே பாருங்கள் பாலில் நல்லாவே குக்கிங் ஆயிடுச்சு. இந்த ஓரத்தில் இருக்கிற இந்த ஆடையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து எடுத்து விட்டுட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த பாயசத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. சுகர் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகணும். சுகர் நல்லா மெல்ட் ஆனதுமே இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஏலக்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கோம். அது இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக தட்டி போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாயாசத்தில் பார்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா குங்குமப்பூ அதை ஆட் பண்ணிக்குவோம். குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது கூட நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறேன் முந்திரி, பாதாம், பிஸ்தா இது சேர்த்திடுவோம். சூப்பரான டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி கேரட்டு சேர்த்தேன்னா பால் பாயசம் பாருங்கள் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது பூரா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.